கோலா உருண்டை குழம்பே தோற்று போயிருங்க இந்த முட்டை குழம்பு. பார்க்கவே எப்படி இருக்குது பாருங்கள். இந்த முட்டை வச்சு செஞ்சீங்கன்னு சொன்னால் யாருமே நம்ப மாட்டாங்க. அப்படியே கறியில் செஞ்சது போலவே டேஸ்ட் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் நாலஞ்சு பூண்டு பற்கள் சேர்த்துக்கிறேன். இப்போ இதில் ரெண்டு பெரிய வெங்காயம் நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். தக்காளி பழம் ஒரு மூணு அளவுக்கு கட் பண்ணதை மிக்சி ஜாரில் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இப்போ இதில் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கிறேன். அரை ஸ்பூன் மிளகு, அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துட்டு இதை நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கணுங்க. தண்ணி எதுவும் விடாமல் நைஸாக அரைச்சி தனியாக வச்சிடலாம். இப்போ ஒரு பவுலில் ஒரு ஆறு முட்டை எடுத்திருக்கேங்க. இதில் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேங்க. முட்டை பார்த்திங்கன்னா நல்லா மிக்ஸ் ஆகி வந்திருக்கணுங்க, நல்லா கரைஞ்சிருக்கணும். பாருங்கள், இந்த அளவுக்கு முட்டை நல்லா மிக்ஸ் ஆனோடனே இப்போ இதில் கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயம், கொத்தமல்லி, கருவேப்பிலை, பச்சை மிளகாய், தக்காளி பழம், அதாவது ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். மல்லி கருவேப்பிலெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக கட் பண்ணது பொடியாக, ஒரே ஒரு பச்சை மிளகாய் பொடியாக கட் பண்ணது, ஒரே ஒரு தக்காளி பழம் மீடியம் சைஸ் அதை கட் பண்ணி அதையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை தனியாக அப்படியே எடுத்து வச்சிடலாம். இப்போ ஒரு கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்கேன். இதில் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு, உளுந்தம்பருப்பு, கொஞ்சமாக ஒரு பிஞ்ச் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கிறேன். இது ரெண்டும் நல்லா பொரிஞ்ச உடனே இதில் பூண்டு பற்கள் ஒரு நாலஞ்சு மட்டும் இது போல் பொடியாக கட் பண்ணி சேர்த்துட்டு கருவேப்பிலை இலைகளும் சேர்த்துட்டு தாளிப்புக்கு கொஞ்சமாக வெங்காயம் சேர்த்துக்கலாம். நம்ம ஏற்கனவே அரைக்க சேர்த்துருக்குறோம். அதனால் ஒரு பத்து சின்ன வெங்காயம் அது போல் பொடியாக கட் பண்ணி சேர்த்துட்டு ஒரே ஒரு பச்சை மிளகாய் ரெண்டாக உடச்சி சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இந்த வெங்காயம் நல்லா பச்சை வாசம் போக வதங்கட்டும். நம்ம சின்ன வெங்காயத்துக்கு பதில் பெரிய வெங்காயம் கூட சேர்த்துக்கலாம் தாளிக்கிறதுக்கு. இப்போ வெங்காயம் பார்த்திங்கன்னா நல்லா வதங்கிருச்சு. இப்போ இதில் நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் பாருங்கள், அதை வந்து சேர்த்துக்கலாம். ஃபுல்லாக முழுவதும் சேர்த்துக்கலாம். நல்லா நைஸாக அரைச்சி சேர்த்துக்கோங்க அந்த தக்காளி வெங்காயம். நம்ம அரைச்சி சேர்த்துருந்த அந்த தக்காளி வெங்காயம் நல்லா பச்சை வாசம் போக வதங்கணுன்னு இப்போ இதில் அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள், ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கிறேன். உங்ககிட்ட குழம்பு மிளகாத்தூள் இருந்தாலும் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உங்கள் காரத்துக்கு ஏற்ப சேர்த்துக்கோங்க. இப்போ தூள் ஐட்டம்லாம் சேர்த்துட்டு லைட்டாக மிக்ஸ் பண்ணிக்கிறேங்க. நான் இதுக்கு புளி கரைசல் கரைச்சி வச்சுருக்கேன். ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி கரைச்சி சேர்த்துக்கலாம். இப்போ இதோடைய பச்சை வாசம் போனதுக்கப்புறம் கரைச்சி வச்சுருக்க புளி சேர்த்துக்கிறேன். பெரிய நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு மட்டும் சேர்த்துக்கோங்க, அதிகமாக தேவையில்லை. தக்காளி வெங்காயம் அரைச்ச மிக்சி ஜார்லேயே ஒரு ரெண்டு டம்ளர் அளவுக்கு தண்ணி விட்டு அலசிட்டு அதையும் சேர்த்துக்கிறேன். உப்பு தேவையான அளவு சேர்த்துட்டேங்க, வீடியோவில் கொஞ்சம் மிஸ் ஆயிடுச்சு. இப்போ லைட்டாக மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி போட்டு வச்சிடலாம். அடுப்பை மீடியமாக வச்சு ஒரு பத்து நிமிஷம் கொதிக்கட்டும். இது ஒரு அடுப்பில் கொதிக்கும் போது இன்னொரு அடுப்பில் பணியாரக்கல் வச்சுருக்கேன் நான்.
அதில் கொஞ்சம் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் சேர்த்துட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம் பாருங்கள் அந்த முட்டை இந்த பணியாரக்கல்லில் எடுத்து சேர்த்துக்கிறேங்க. இது போல் பணியாரக்கல்லை நம்ம வறுத்து இந்த குழம்புல சேர்க்கும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும் குழம்பு சாப்பிட்றதுக்கு. எல்லா குழிகளையும் ஒரு அரை அரை ஸ்பூன் அளவுக்கு மட்டும் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு கரண்டி அளவுக்கு நம்ம முட்டை கலவை எடுத்து அதில் சேர்த்துக்கலாம். ஃபுல்லாக எல்லாத்துலேயுமே சேர்த்துட்டு அடுப்பை மீடியமாக வச்சுட்டு நல்லா வேகட்டும். ஒரு பக்கத்து நல்லா செவந்து வந்தோடனே மறுபக்கத்து திருப்பி கொடுத்துட்டு மறுபக்கத்து நல்லா வேக வச்சுக்கோங்க. எடுக்கிறதுக்கும் ஈஸியாக வரும் நம்மளுக்கு. ரெண்டு பக்கட்டும் நல்லா வெந்தோடனே நம்ம எடுத்துடலாம். இதே போல் மீதம் இருக்கிறதும் நான் வறுத்து எடுத்துடுறேன். இப்போ குழம்பு பார்க்கலாம். குழம்பு நல்லா ஒரு பத்து நிமிஷம் அடுப்பை மீடியமாக வச்சு கொதிச்சிட்டு இருந்துச்சு, எண்ணெய் பிரிஞ்சு. இப்போ நான் இதில் தேங்காய் பால் சேர்த்துக்கிறேன். ஒரு மூணு சில் அளவுக்கு தேங்காவை பால் எடுத்து வச்சுருந்தேன். நீங்கள் அரைச்ச தேங்காய் விழுது கூட சேர்த்துக்கலாம். அந்த மூணு சில் அளவுக்கு தேங்காவை வந்து அரைச்சிட்டு பால் எடுத்து சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு லைட்டாக ஒரு மிக்ஸ் கொடுத்துட்டு இது நல்லா கொதிக்கட்டும். இது போல் தலைப்புலன்னு கொதித்த உடனே நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற அந்த முட்டை பீஸ் இருக்குது பாருங்கள், அதை எடுத்து சேர்த்துக்கலாம். இந்த முட்டை வறுவல் நீங்கள் சைடிஷாக வச்சு சாப்பிட்றதா இருந்தாலும் சாப்பிட்லாம். குழம்புல சேர்த்து சாப்பிடும்போது இன்னும் வேறு லெவலில் இருக்கும். ஒரு ஏழு பீஸ் அளவுக்கு சேர்த்துட்டு கொஞ்சமாக கொத்தமல்லி தலையை சேர்த்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். ஏற்கனவே வெந்த முட்டை தான், அதனால் திரும்பி வேக வைக்க தேவையில்லை. இப்போ ரொம்ப சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள் முட்டை புளிக்குழம்பு. இதே மெத்தடில் நீங்கள் செஞ்சு பாருங்கள். சாப்பிட்றதுக்கு அப்படியே கோலா உருண்டை குழம்பு போலவே இருக்கும். குழம்பும் கரெக்டான திக்னஸில் இருக்குது. நல்லா சூடான சாதத்தில் இந்த முட்டை குழம்பு ஊற்றி சாப்பிட்றதுக்கு வேறு லெவலில் இருக்கும். சைடிஷாகவும் வச்சுருக்கேன் இந்த முட்டை வறுவல். இதே போல் முட்டை வாங்கி இன்றைக்கே செய்து பாருங்கள், சாப்பிட்றதுக்கு வேறு லெவலில் இருக்குங்க. ரொம்ப அருமையான இந்த டிஃப்ரெண்ட்டான முட்டை புளிக்குழம்பு இது போல் செஞ்சு பாருங்கள், ரொம்பவே உங்களுக்கு பிடிக்கும். வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள்.